இடம்பெற்றிருக்கக்கூடிய பெரியவர்களே, நண்பர்களே, பெருந்திரளாக பல்லாயிரக்கணக்கில் குழுமிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்க நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பல பேர் ஆச்சரியத்தோடு என்னை பார்க்கலாம். இங்கே சிறையிலே இருக்கக்கூடியவர் எப்படி இங்கே இந்த மேடையிலே வந்து இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார் என்று கூட பல பேர் என்னை பார்த்து கொண்டிருப்பீர்கள். ஒரு பொய் வழக்கில் என்னை கைது செய்து கோயம்புத்தூரிலே கொண்டு போய் சிறையிலே அடைத்து, பிறகு திருப்பூரிலே நீதிமன்றத்தால் கண்டிஷன் பெயிலில் விடப்பட்டு இன்று மதியம் 1:30 மணி வாக்கிலே தான் அந்த நிபந்தனை ஜாமீன் தளர்த்தப்பட்டு வாரத்திற்கு ஒரு முறை திருப்பூரிலே வந்து நான் கையெழுத்திட வேண்டும் என்ற நிபந்தனை ஜாமீன் இன்று மதியம் 1:30 மணிக்கு கிடைக்கப்பெற்று எப்படியாவது தலைவர் கூட்டத்திலே வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று 4:30 மணி விமானத்திலே புறப்பட்டு 6 மணிக்கு நேராக நான் தலைவர் வீட்டுக்கு வந்து இந்த கூட்டத்திலே வந்து நான் கலந்து கொண்டிருக்கிறேன். ஆக எங்களை சிறைவாசம் எதுவும் செய்துவிட முடியாது என்பதற்கு இந்த விளக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே கூட சொன்னார்கள், போன மாதம் தளபதியினுடைய கூட்டம் நடந்தது, இதை போன்றது ஒரு எழுச்சியான கூட்டத்தை நாம் சந்தித்தோம். வழக்குகளை போட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தி விடலாம் என்று யாராவது கனவு காணானால் நிச்சயமாக அது பகல் கனவாகத்தான் போய் முடியும். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் எந்த வழக்குக்கும் எந்த தொண்டனும் யாரும் சளைத்தவர் அல்ல. தலைவர் கலைஞர் இப்பொழுது அழைப்பார் என்று சொன்னால் போராட்டத்திற்கு லட்சக்கணக்கான தொண்டர்கள் தயாராக இருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் இந்த இயக்கத்தை அழிக்க பொய் வழக்குகளை போடுவது, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற நான், 2 லட்சம் மக்கள் பிரதிநிதியாக இருக்கிற என்னை விடியற்காலை 3 மணிக்கு இல்லத்துக்குள் புகுந்து ஒரு ரவுடியை, ஒரு கொள்ளைக்காரனை பிடிப்பதைப் போல காவல்துறை நடந்து கொள்கிறது என்று சொன்னால், அதுவும் என் மீது புகார் தந்தவர் போலீசாரால் தேடப்படும் ஒரு குற்றவாளி. அவர் தருகிற புகாரை வைத்துக்கொண்டு என்னை வந்து கைது செய்து இங்கிருந்து திருப்பூருக்கு அழைத்து, திருப்பூரிலிருந்து உடுமலைப்பேட்டைக்கு கொண்டு போய், அங்கிருந்து கோயம்புத்தூரில் கொண்டு போய் ஒரு வேனிலே கொண்டு போய் அடைக்கிறார்கள். திரும்பவும் கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு கொண்டு வந்து, சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கு கொண்டு போகிறார் என்று சொன்னால் மன உளைச்சலை ஏற்படுத்த வேண்டும். சிறையில் எவ்வளவு நாள் வேண்டுமானாலும் இருந்து விடுவார்கள். இப்படி பயணக்களைப்பை ஏற்படுத்தி இவர்கள் மனசிதவை ஏற்படுத்திவிட வேண்டும் என்பதற்கான் இந்த ஆட்சியாளருடைய எண்ணமாக இருந்திருக்கிறது. நான் அவர்களுக்கும் சொல்வேன், அவரை நம்பி வழக்கு போட்டுக் கொண்டிருக்கிற காவல்துறைக்கும் சொல்வேன், இந்த நிலைமை நீடித்திடாது.
இப்படியே இந்த காலம் போய்விடும் என்று கருதி கொள்ளாதீர்கள். தலைவர் கலைஞர் பார்க்காத சோதனை அல்ல. தலைவர் கலைஞர் அவர்கள் நெருக்கடி நிலை காலத்திலிருந்து எத்தனையோ சோதனைகளை சந்தித்தவர்கள். எமர்ஜென்சி என்று வந்தபோது தலைவரை சுற்றி நின்றவர்களை எல்லாம் கைது செய்து காராகிரகத்தில் அடைத்தார்கள். திமுக அழிந்து விட்டது என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கு தலைவர் கலைஞர் ஒருவரால் மாத்திரமே இந்த இயக்கத்தை கொண்டு வந்து இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஆலமரமாக ஏறத்தாழ இன்றைக்கு இந்த இயக்கத்தை தமிழ்நாட்டு மக்கள் தாங்கி பிடிக்கிற அளவிற்கு வளர்த்திருக்கிறார் என்று சொன்னால் தலைவர் கலைஞருடைய உழைப்பு அப்படிப்பட்ட உழைப்பு. ஆகவே எங்கள் மீது போடுகிற வழக்குகளை பற்றியெல்லாம் நாங்கள் அஞ்சப்போவதில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற தொண்டர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களை போன்ற மாவட்ட செயலாளர்கள் உரையாற்றுகிறோம். ஆக தொண்டர்களுக்கு வருகிற தீங்கு எதுவாக இருந்தாலும் தொண்டனை தொடக்கூட முடியாது என்று நாங்கள் காவல்துறை எச்சரிக்கிறோம் என்று சொன்னால், நீ அப்படி பேசுகிறாயா, உன்னையே நாங்கள் தொட்டு பார்க்கிறோம் என்று சொன்னால், நான் இந்த மேடையிலிருந்து சொல்கிறேன், என் தொண்டனுக்காக எத்தனை முறை வேண்டுமானாலும் சிறை செல்ல நான் தயாராக இருக்கிறேன். தென்சென்னை மாவட்டத்தில் இருக்கிறவர்கள் அத்தனை பேரும் தயாராக இருக்கிறார்கள். ஆகவே இதற்கெல்லாம் பயந்து இந்த இயக்கத்திலே நான் சேருகிற போது, இந்த இயக்கத்திலே நான் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு பின்னாலே வந்த அந்த சின்ன வயதிலிருந்து இப்பொழுது வரையிலே பயம் என்பது எனக்கு எப்பொழுதும் கிடையாது. நான் 1995ஆம் ஆண்டு எனக்கு ஒரு நோய் ஏற்பட்டு அதில் ஒரு மிகப்பெரிய அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று லண்டனுக்கு சென்று அறுவை சிகிச்சை செய்து கொண்டு திரும்பி வந்தேன். நான் திரும்பி வருவேனா என்பது எனக்கே தெரியாது. ஆக நான் திரும்பி வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை என்பது சாதாரணமாக எனக்கு கிடைத்திருக்கிற போனஸ் வாழ்க்கை என்று சொல்லலாம். இந்த வாழ்க்கை முழுவதும் கலைஞருக்காகத்தான். கலைஞர் ஆணையிடுவாரேயானால் எத்தனை களமானாலும் இறங்க தயாராக இருப்பேன். காவல்துறை அல்ல, எந்த துறையாக இருந்தாலும் அதை பற்றி நாங்கள் கவலைப்பட மாட்டோம். ஆகவே வாழ்கிற காலங்களில் தலைவர் கலைஞருக்கு தொண்டனாக வாழ்ந்தோம் என்கிற அந்த பெருமைதான் எங்களுக்கு கிடைக்க வேண்டுமே தவிர, இங்கே இரங்கற் கவிதை பாடினா, இங்கே பாடும்போது நம்முடைய குத்தூஸ் அவர்கள் ஒரு வரி பாட்டில் சொன்னால், நான் இறப்பதற்கு தயாராக இருக்கிறேன், இரங்கற் கவிதை கலைஞர் பாடினால் என்று அதில் ஒரு வரி வந்தது. ஆக ஒரு பாடகருக்கு அவ்வளவு இருக்குது என்று சொன்னால், சிறு வயதிலிருந்து இந்த இயக்கத்தில் இருக்கிற எனக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் 100 ஆண்டு அல்ல, அதற்கு மேலும் வாழக்கூடிய ஒரு தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். தந்தை பெரியார் வாழாத அந்த வயதை தலைவர் கலைஞர் அவர்கள் வாழ்ந்து காட்டுவார்கள். ஆகவே அப்படிப்பட்ட தலைவருக்கு பின்னாலே வாழ்கிறோம் என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற பெருமை. இன்றைக்கு சமச்சீர் கல்வியை பொறுத்தவரையில் இந்த மிகப்பெரிய வெற்றி என்று இங்கே பேசினார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 2006 தேர்தல் அறிக்கையிலேயே சொல்லியிருக்கிறோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் samacheerkalvi கொண்டு வருவோம் என்று சொன்னோம். ஆக ஆட்சிக்கு வந்த பிறகு samacheerkalvi கொண்டு வந்தார்கள். samacheerkalvi கொண்டு வந்து அது ஏதோ தலைவர் கலைஞரும் அமைச்சரும் மாத்திரமே முடிவு பண்ணிய கல்வி அல்ல. அது நிபுணர்களை அழைத்தார்கள், கல்வியாளர்களை அழைத்தார்கள், ஏன் உயர்நீதிமன்றத்திலிருந்து கூட அறிவுரைகளை பெற்றார்கள். இப்படி எல்லாம் கலந்து சமச்சீர் கல்வியை கொண்டு வந்த நேரத்தில் தேர்தல் வந்தது. ஆனால் இதில் பாதிக்கப்படுபவர்கள் தனியார் பள்ளியைச் சேர்ந்தவர்கள், மெட்ரிகுலேஷன் நடத்துகிறவர்கள், ஓரியண்டல் பள்ளி நடத்துகிறவர்கள், ஆங்கிலோ இந்தியன் பள்ளி நடத்துகிறவர்கள், இப்படி அவர்கள்தான் இந்த கல்வியிலே பாதிக்கப்படுவார்கள். காரணம், கல்வி, இந்த கல்வி அனைவருக்கும் ஒரே கல்வி, ஏழை முதல் பணக்காரன் வரையில. ஏன் இங்கே இந்த பகுதியில் சொல்ல வேணாம், அரிஜன் முதல் ஐயங்கார் வரையிலே இந்த கல்வியை தான் படிக்க வேண்டும். ஆகவே இந்த கல்வியை படிப்பதற்காக தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த சமச்சீர் கல்வியை கொண்டு வந்தார்கள். ஆனால் இந்த ஆட்சி வந்த பிறகு சமச்சீர் கல்வியை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி சட்டமன்றத்திலேயே ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். சட்டமன்றத்தில் இன்றைக்கு பெரும்பான்மை இருக்கிற காரணத்தினால் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து இதை ரத்து செய்துவிட வேண்டும் என்று தனியார் கல்விக்கு ஆதரவாக இதை செய்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு உயர்நீதிமன்றம் சென்று சமச்சீர் கல்வியை ஆதரவாளர்கள்லாம் உயர்நீதிமன்றம் சென்றார்கள். சென்னை உயர்நீதிமன்றம் சமச்சீர் கல்வியை உடனடியாக வழங்கிட வேண்டும், அதற்கான புத்தகத்தை அவர்கள் வழங்கிட வேண்டும் என்று சொன்னபோது இங்கே இருக்கிற முதலமைச்சர் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. உயர்நீதிமன்றம் என்ன என்னை கட்டுப்படுத்துவது என்று சொல்லி உச்ச நீதிமன்றத்துக்கு சென்றார்கள். சுப்ரீம் கோர்ட்டுக்கு சென்று அங்கே போய் வாதாடினார்கள். ஏறத்தாழ 3 மாத காலம் 1.25 கோடி மாணவ மாணவிகளுடைய வாழ்க்கையிலே வீணடித்தார்கள். சுப்ரீம் கோர்ட்டும் இறுதியிலே ஒரு தீர்ப்பு தந்திருக்கிறது. என்ன தீர்ப்பு? திமுக ஆட்சியில கொண்டு வந்திருக்கிற சமச்சீர் கல்வியை உடனடியாக அமுல்படுத்துங்கள், புத்தகங்களை வழங்குங்கள் என்று. நல்ல வேளை ஐநா மன்றத்துக்கு செல்ல வேண்டும் என்று இருந்தால் ஜெயலலிதா ஐநா மன்றத்துக்கு கூட சென்றிருப்பார். அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைக்கவில்லை. அதனால்தான் அதை உடனடியாக வழங்குகிறேன் என்று சொல்லி புத்தகத்தை வழங்குகிறது. அந்த நேரத்தில் தலைவர் கலைஞரை பற்றிய செய்திகள் ஒரு பக்கங்களை எல்லாம் மறைக்கிறார்கள். அதில் இங்கே பேசிய போது சொன்னபோது புத்தகத்தில் கிழிக்கிறார்கள், அட்டையை ஒட்டுகிறார்கள், இதெல்லாம் சொல்லுகிறார்கள். ஒரு பழமொழி சொல்லுவார்கள், படித்து விட்டு என்ன கிழிக்கிறாய் என்று சொல்லுவார்கள். ஆனால் இப்போ இந்த ஆட்சியில் மாணவர்கள்லாம் கிழித்து விட்டு படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. மிக கேவலமான ஒரு அரசு, பழிவாங்குவதை மாத்திரமே குறிக்கோளாக கொண்டு ஒரு ஆட்சி நடத்திவிட்டுக் கொண்டிருக்கிறது. காரணம், ஜெயலலிதா இன்றைக்கு பல வழக்குகளை போடுகிறார் என்று சொன்னால் ஜெயலலிதா மட்டும் என்ன, அவங்க மட்டும் நேர்மையானவங்க நியாயமானவங்களா? இதே கம்யூனிஸ்ட் கட்சி சிறுதாவூர்ல நிலத்தை வாங்கும் போது பஞ்சமி நிலத்தெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா மேல விசாரணை கமிஷன் வைக்க சொல்லி நம்முடைய தலைவரிடத்துல வந்து மனு கொடுக்கலையா? அதற்காக ஒரு கமிஷன் போடப்பட்டாங்களே. இப்ப சிறுதாவூர் நிலத்துல இந்த அம்மா மேல வழக்கு போட்டு ஜெயிலில் போட முடியுமா?
கொடநாட்டில் பாதையை அடைச்சிட்டு போகிற மக்களை உள்ள போக விடாம தடுத்தாங்களே ஜெயலலிதா. ஆக அவங்க நிலத்தெல்லாம் அவங்க பிடுங்கி வச்சிருக்காங்களே, அதுக்காக வழக்கு போட முடியுமா? திமுக காரன் மீது மட்டும் வழக்கு போடுவதற்கு நிலபேர ஊழல்னு ஒரு ஆரம்பிச்சு இன்னைக்கு அதன் மூலமாக சிலரை வழக்குகளை சிக்க வைத்து இதிலே அவர்கள் திமுகவை அழிக்கலாம் என்று நினைப்பார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் பெங்களூரு அவர்களை மிரட்டி கொண்டிருக்கிறது. பெங்களூரில் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அந்த வழக்கு அவர்கள் இன்றைக்கு சிக்கிக்கொள்ளப் போகிறார்களோ என்ற பயம் அவரை தொற்றிக் கொண்டிருக்கிறது. ஆகவேதான் அந்த வழக்கிலிருந்து அங்கே 313வது பிரிவின் கீழ் ஒரு குற்றவாளி போய் அங்கே நின்று குற்றஞ்சாட்டப்பட்டவர் பதில் சொல்ல வேண்டிய அந்த நேரம் வந்து கொண்டிருக்கிறது. அங்கே போய் நின்று பதில் சொன்னா இங்க ஆங்கில தொலைக்காட்சி நிறுவனம்லாம் நிறைய இருக்கிறாங்க. 2G போது மட்டும் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க ஆங்கில தொலைக்காட்சி, அதை பத்தி பக்கம் பக்கமா விவரமா எழுதுனாங்க. 313ல முதலமைச்சர் போய் பதில் சொன்னா அந்த முதலமைச்சர் பதவியில் நீடிக்கலாம் என்பதை இந்த ஆங்கில சேனல்கள் விவரிக்கணும், சொல்லணும். சொல்லுவாங்களா என்பதை பத்திரிகை தர்மம்னு இருந்தா அவங்க சொல்லணும். அது பத்திரிகை உலகுக்குன்னு சில தர்மங்கள் இருக்கு, அவங்க அதை சொல்லணும். ஆனால் அதை விட்டு விட்டு திமுக மீதே பாய்ந்து கொண்டிருக்கிறார்கள். திமுகவை உடைக்கலாமா, திமுகவை அழித்து விடலாமான்னு. பத்திரிகை உலகம் இல்லை, ஜெயலலிதா இல்லை, யாராலையும் சொல்றேன், திமுகங்கிற இயக்கத்தை யாராலும் அழிக்க முடியாது. வேணுமானா அன்பழகன் அழிந்து போகலாம், இந்த மேடையில் இருக்கிற நாங்கள் சில பேர் அழிந்து போகலாம், ஆனால் திமுகவை அழிக்க யாரால முடியாது. ஆகவே இந்த பத்திரிகையில் இருக்கிறவர்களையும் கேட்டுக்கொள்கிறேன், நியாயத்தை எழுதுங்கள், உண்மையை எழுதுங்கள். ஆனால் அப்படி எழுதுவது இல்லையே. சில பத்திரிகைகள் மஞ்ச பத்திரிகை மாதிரி எழுதுறீங்க. குமுத ரிப்போர்ட்டர்னு ஒரு பத்திரிகை, அட்டை படத்தில் எங்களுடைய தலைவர் கலைஞரை போட்டு 35,000 கோடி ரூபாய் ஏதோ சுவிஸ் வங்கியில் வைத்திருக்கிறார் என்று ஒரு செய்தி போடுகிறார். அவன் நேராக பார்த்தாங்களா குமுத ரிப்போர்ட்டுக்காரன்? குமுத ரிப்போர்ட்டுங்கிற பத்திரிகை என்ன ஒரு மஞ்ச பத்திரிகை மாதிரி எழுதுறான். இதெல்லாம் யார் வேணாலும் எப்படி வேணாலும் எழுதிடுறதா? ஒரு தரம் வேண்டாமா? பத்திரிகைன்னா ஒரு தரம் வேண்டாமா? தப்பு தப்பா எழுதுனா 10 மக்கள் படிச்சு உண்மையை புரிஞ்சுக்குவாங்களா? என்னை பற்றி கூட அதில் ஒரு சிலர் எழுதியிருக்கிறாங்க. நான் இன்றைக்கு தான் வந்து அந்த பத்திரிகை மாலையில் தான் பார்த்திருக்கிறேன். நிச்சயமாக அந்த பத்திரிகையின் மீது மான நட்ட வழக்கு போடுவேன். எல்லோரும் இப்படி ஒவ்வொருத்தரும் விடக்கூடாது. காவல்துறையில் நம்மளை கைது பண்றாங்கன்னா அதுக்கு சட்டம் இருக்கு, சுப்ரீம் கோர்ட் சில வரைமுறைகள் சொல்லி இருக்கு. அந்த வரைமுறை மீறி கைது பண்ணவங்கெல்லாம் நம்ம தனிப்பட்ட முறையில் வழக்கு போட்டு அந்த காவல்துறையும் எடுத்துட்டு போய் நீதிமன்றத்தை நிற்க வைக்கணும். நீதிமன்றங்கிறது என்ன, எல்லாருக்கும் தானே போகுது. கைது செய்ய சொன்னா எப்படி கைது பண்ணணும்னு ஒரு முறை இருக்குல்ல. அதை விட்டுட்டு திமுக காரன் மட்டும்னா திமுக காரனை மட்டும் கைது பண்ணி கொண்டு போறதா?
ஒரு மாவட்டத்தில் கட்சியை வளர்க்குறாங்கன்னா அங்கங்கே இருக்கிற கட்சி வளர்க்குறவங்கெல்லாம் என்ன காரணம், உள்ளாட்சி தேர்தல் வந்தால் என்ன ஆயிடுமோ, திமுக மறுபடியும் மிகப்பெரிய இடத்துல ஜெயிச்சிருமோன்னு பயந்துக்கிட்டு அங்கங்கே ஒரு ஒரு ஊரில் முக்கியமானவங்களெல்லாம் ஏதோ தொட்டு பார்க்கலான்னு பார்க்குறாங்க. ஆனால் உள்ளாட்சி தேர்தல் வரட்டும், உள்ளாட்சி தேர்தல் நியாயமாக நடந்தால் திமுக மிகப்பெரிய வெற்றியை பெறும். மக்கள் இன்னைக்கு ஓட்டு போட்டுட்டு அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வீட்லையும் பள்ளிக்கூடம் போடுக்கிற மாணவர்கள் எல்லாம் இப்ப காலாண்டு தேர்வு வர்றதை நினைச்சு காலாண்டு தேர்வை ஏன் வருதுன்னு கேட்கறாங்க. இன்னும் ஒரு மாசம் தள்ளி வைங்க, புத்தகமே இன்னும் கொடுக்கல, அதுக்குள்ள காலாண்டு தேர்வா என்று மக்கள் கேட்கிறார்கள். இங்கே புதிய தலைமைச் செயலகத்தை பற்றியும் பேசினார்கள். புதிய தலைமைச் செயலகத்தை தலைவர் கலைஞர் அவர்கள் கட்ட வேண்டும் என்று முடிவெடுக்கவில்லை. ஏற்கனவே இருந்த ஜெயலலிதா தான் பழைய சட்டமன்றம் பத்தவில்லை என்று சொல்லி அதற்காக இடம் பார்த்து கொண்டிருந்தார்கள். ராணிமேரி கல்லூரி இடிக்கலாமா என்றெல்லாம் பார்த்தார்கள். அண்ணா யூனிவர்சிட்டிக்கு பக்கத்திலே போனார்கள். அதற்குள்ள அவங்க ஆட்சியே போயிடுச்சு. தலைவர் கலைஞர் வந்த பிறகுதான் இங்கே அருகாமையில் அண்ணா சிலைக்கு பின்னாலே ஓமந்தூரார் அருகு தோட்டத்திலே இடம் பிடித்து அதற்கான கட்டிட வேலைகளை செய்து ஆசியாவிலேயே மிகப்பெரிய கட்டிடம் என்ற பெருமையை பெற்று பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அழைத்து வந்து, காங்கிரஸ் கட்சி தலைவர் அன்னை சோனியா காந்தி அழைத்து வந்து மிகப்பெரிய திறப்பு விழாவை திறந்து, ஏன் சட்டமன்றமே அங்கே நடந்து 2 முறை சட்டமன்றம் நடந்து கவர்னர் உரை நிகழ்த்தி பட்ஜெட் வாசிக்கப்பட்டு சட்டமன்றம் நடந்த அந்த கட்டிடத்தை இன்றைக்கு ஒரு விளக்கு கூட எரியாத அளவிற்கு பூட்டி வைத்துவிட்டு அந்த இடத்தை வந்து ஏதோ ஒரு மர்ம மாளிகை போல பூட்டி வைத்துவிட்டு தலைவர் கலைஞர் கட்டினார் என்பதற்காக அந்த மாளிகைக்கு நான் வரமாட்டேன் என்று சொல்லி பழைய பூத் பங்களா போல் இருக்கிற அந்த இடத்திலே போய் அமர்ந்து கொண்டு நியாயம் பேசுகிறாரே. இன்றைக்கு கூட மாலையிலே நான் செய்தி பார்த்தேன், ஏதோ மருத்துவமனைக்கு அதை பயன்படுத்துகிறேன் என்று சொல்லியிருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. நான் தலைவர் அவர்களிடத்தில் சொல்வேன், நல்ல வேளை இவர்கள் போய் அந்த சட்டமன்றத்தை ஆள வேண்டாம், மக்கள் போய் மருத்துவமனைக்கு நல்ல முறையில் அதை பயன்படுத்திக் கொள்ளட்டும். உங்கள் பெயரை அவர்கள் தினந்தோறும் சொல்வார்கள். வருகிற தாய்மார்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் யார் கட்டிய கட்டிடம் இது என்று சொல்லுகிற போது தலைவர் கலைஞர் கட்டிய கட்டிடம் என்று சொல்லுகிற அந்த ஒரு நல்ல பெயர் உங்களுக்கு கிடைக்கும். தலைவர் கலைஞர் அவர்களை மீண்டும் ஆட்சிக்கு வருவோம். திமுக என்பது ஒன்றும் யாரால ஒன்றும் தொட்டு பார்க்க முடியாது. மீண்டும் வருவோம். சக்கரம் இது சுத்திக்கிட்டு இருக்கு. இது ஆட்சியில் இருக்கிற அதிகாரிகள் சில பேர் இருப்பாங்க. இன்னைக்கு போட்டிருக்கிற அதிகாரிகள் வேணா.